மேலே ஏறி அந்த வெள்ளைக்காரன் கொடி, ஜாக் யூனியன் கொடி, அந்த கொடியை கலட்டி டார்ட்டால கிழிச்சு கீழே தூக்கி போட்டு, எப்ப அப்ப எங்க அவன் கோட்டையில, வெள்ளைக்காரன் கோட்டையில இவர் பாக்கெட்ல வச்சிருந்தால நம்ம தேசிய கொடி, அதை எடுத்த கட்டிட்டு சத்தம்லாம் இறங்கி வீட்டுக்கு போயிட்டாரு. எவனாலும் கண்டுபிடிக்க முடியலப்பா. இன்ன வரைக்கும் அடுத்த நாள் காலைல விடிஞ்சு பார்த்தா ஏடா இந்தியா கொடி பறந்துட்டு இருக்கு, இன்னைக்கு வந்து சுதந்திர நாள்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, நம்ம கோட்டையில கொடி ஏற்றிட்டாங்க. பரபரப்பா போய் கொஞ்சம் அவன் மேலே ஏறி கலட்டி திருப்பி அவங்க கொடியை மாட்ட மாட்ட அவங்க வேர்த்து விறுவிறுத்து போனாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சுதந்திர வேட்கை கொண்ட வீரன், மன்னார்குடி பக்கத்தில் பிறந்தவன் பாஷ்யம் என்கிற ஆர்யா. இவரை பற்றி இன்னொரு கூடுதல் தகவல் சொல்லவா? நம்ம பாட புத்தகத்தில் பாரதியார் படம் வரைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட என்ன மாதிரி அந்த பாரதியார் படத்தை வரைஞ்சு கொடுத்தது யார் தெரியுமா? நம்பால் தான், பாஷ்யம். இவர் தான் வந்து பாரதியார் படத்தை வரைஞ்சு, அதை தான் அரசு ஆவணத்தில் இருக்கு. இப்ப நம்ம பாட புத்தகத்தில் அவர் படம் தான் இருக்கு, அவர் வரைஞ்ச படம். இன்னொரு விஷயம், இந்த பக்கம் நம்ம அய்யலூர் இருக்கு பார்த்தீங்களா, வடமரை தாண்டி அந்த அய்யலூர், அதுக்கு பக்கத்தில் ஒரு கரடு இருக்கு பார்த்தீங்களா? அப்ப 1930-35 அப்ப இந்த நம்பால் பாஷி என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? பாரதியாரோட சொந்தக்காரன் வேணுகோபா குமாரசாமி அப்படின்னு சொந்தக்காரங்களா என்னென்ன சரியான புரிதல் எனக்கு இல்லை, முத்துக்குமாரசாமி அவர்கிட்ட போய் துப்பாக்கி ஒன்று வாங்கி, 4-5 துப்பாக்கி வாங்கிட்டு அந்த கரடு இருக்கு பார்த்தீங்களா, பஞ்சந்தாங்கின்னு அந்த ஊர், எப்பா வடமதுரை அயலூர்காரா, அந்த ஊர் பேர் கரெக்டா? பஞ்சந்தாங்கி. கரெக்ட். ஹரீஸ் இவன் சொன்னா கரெக்டாக இருக்கும். அது ஆள் ஆர்வம் இல்லாத கரடுப்பா ஹரீஸ். அந்த கரட்ல போய் துப்பாக்கி பயிற்சி எடுத்துக்கிறான் 5-6 பேரை கூட்டிக்கிட்டு. நான் எங்கள் ஊர் தான் அது, அய்யலூர் பக்கத்தில் வடகுட்டின்னு ஒரு ஊர். இதை தவிர நான் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அந்த நடராஜர் கோயில் உள்ள வளாகத்தில் ஒரு பூங்கா இருக்குது. அந்த பூங்காவில் அன்னைக்கு இருந்த கவர்னர் வந்து அந்த பூங்காவை திறக்க வராரு. அந்த கவர்னர் அங்கே சுட்டு கொல்லணும்னு முடிவெடுத்து அங்கே போயிட்டார். ஆனால் கூட்டத்துக்குள்ள குறி மாதிரி சுட்டா பொதுமக்கள் நம்பால சுட்டு போடுவோன்ட்டு அந்த இதில் பின்தங்கி பின்வாங்கிட்டார். இந்த மாதிரி பல தியாகங்கள் பண்ண சுதந்திர போராட்ட வீரர்களின் வரலாறு. இந்த அந்நிய துணிகளை நிராகரிக்கணும் அப்படின்னா இவர் காந்தி மாதிரி வந்து கொடி பிடிச்சிக்கிட்டு அந்நிய துணிகளை பரிஷ்கரிப்போம் பரிஷ்கரிப்போம் அப்படின்னு அஹிம்சை வழியில் போராட்டம் வேற. இவர் என்ன பண்ணாரு, இந்த மவுண்ட் ரோட்ல வந்து காஸ்ட்லியான வெளிநாட்டு சட்ட துணிகள்லாம் விற்பாங்கல்ல, அந்த கடைக்கு இவர் துணி வாங்க மணி வாங்க மாதிரியே போயிடுறது.
போய் இந்த கெமிஸ்ட்ரி படிச்சவங்களுக்கு தெரியும், ஒயிட் பாஸ்பரஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை தண்ணிக்குள்ளே போட்டு உள்ளே கொண்டு போயிடுது, ஏதாவது துணியில் போட்டு வந்துடுது. அந்த ஈரம் காஞ்சிச்சுன்னா என்ன ஆகும், ஒயிட் பாஸ்பரஸ் எரிய ஆரம்பிச்சிடும், கடையை தீ பிடிச்சி எரிஞ்சிடும். இந்த மாதிரி வேலை பண்ணாலும் பாஷ்யம் என்கிற ஆர்யா. அதென்ன சார் ஆர்யா? ஆர்யா அப்படின்ற ஒரு புனை பேரில் அது கவிதை, கட்டுரை, கார்ட்டூன் இப்படிலாம் வரைஞ்சி மக்களுக்கு சுதந்திர தாகத்தை ஏற்படுத்தினவர். இவருக்கு இந்த வெறி, சுதந்திர வெறி எதனால் வந்தது அப்படின்னா, இதே நம்ம ஒரு காலை வணக்க கூடுதல் நான் பேசியிருக்கேன். 1919 ஜாலியன் வாலாபாக்கில் ரவுலட் சட்டத்தை எதிர்த்து 1000த்துக்கு மேற்பட்ட பொதுமக்கள் அந்த பார்க்கில் கூடியிருக்கும்போது ஜெனரல் டயர் அப்படிங்கிறவன் நாயை சுட்ட மாதிரி ஆயிரத்துக்கணக்கான மக்களை சுட்டு கொன்னுட்டான். அதுதான் இந்தியாவில் பல விடுதலை வீரர்களை உருவாக்குச்சு அந்த நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் இதே அப்போ வந்து ஆர்யா என்ற பாஷ்யத்துக்கு 11 வயது. அந்த நிகழ்ச்சியை கேள்விப்பட்டு கோபமாகறாரு நம்பாலு பாஷ்யம். இதே மாதிரி அந்த 1919 இதே மாதிரி சின்ன வயது பாலகனா இருக்கும்போது பகத்சிங் பஞ்சாப்ல பிறந்தவன் அதே ஊருக்கு ஜாலியன் வாலாபாக்கு போய் அங்க ரத்தம் தோய்ந்த அந்த மண்ணெல்லாம் எடுத்து ஒரு பூஞ்சாடிக்குள்ள போட்டு சின்ன வயசு வீட்டுக்குள்ள கொண்டு வந்து தன் தங்கைகள் அக்காமார்கள் இவங்களை கூப்பிட்டு அதை பூஜை ரூம்ல வச்சு கும்பிடுன்னு சொன்னவன் பகத்சிங். உத்தம் சிங் இந்த நாய்களை, இந்திய நாய்களை சுட்டேன் அப்படின்னு சொன்னா பார்த்தீங்களா ஜாலியன் வாலாபாக்ல ஜெனரல் டயர். நீ இங்க இந்தியாவில் தான்டா சுட்ட, ஓ ஊர் இங்கிலாந்துல வந்து உன்னைய சுடுறேன்னான்னு சொல்லி அங்க போய் இங்கிலாந்துல போய் அதே ஜெனரல் டயரை வந்து சுட்டு கொன்னா உத்தம் சிங். சுட்டு கொன்னுட்டு சுட்டேன் சுட்டேன் இங்கிலாந்து நாயை சுட்டேன் அப்படின்னு அங்க வீரவசனம் பேசினான். அந்த உத்தம் சிங்கை தூக்குல போறாங்க இங்கிலாந்துல. உன் கடைசி ஆசை என்னப்பான்னு கேட்குறாங்க. அவன் சொன்ன பதில், என்னை தூக்குல இருந்து